நம்ம சேனல் வந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே, மாவட்ட ஆட்சியர்கள் நினைத்தால் மக்களின் குறைகளை ஏதுவாயினும் அதை நிவர்த்தி செய்ய முடியும் என நிரூபித்திருக்கிறார் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பகுதியில் தனது தாய் தந்தையை இழந்து நிர்கதியாக தம்பி தங்கைகளை காக்க வேண்டிய நிலையில் இருந்த இளம்பெண்ணுக்கு அரசு வேலை வழங்கியதோடு தம்பி தங்கைகளின் கல்வி செலவுக்கு உதவி செய்தும் மதிய அவர் வீட்டில் உணவு உண்ட ஆட்சியர் கந்தசாமியின் செயல் அனைவரையும் நெகிழ்ச்சி செய்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த கனிக்கிளைப்பை கிராமத்தில் வசித்து வந்த வெங்கடேசன் அனிதா தம்பதியருக்கு ஆனந்தி வயது பத்தொம்போது என்ற மூத்த மகளும் மேலும் இரு குழந்தைகளும் இருந்தனர். வெங்கடேசன் நெசவாளராக இருந்தார். வெங்கடேசன் நெசவாளராக இருந்தபோதும் சொந்தமாக தொழில் செய்ய பண வசதி இல்லாதால் கூலி தொழிலாளியாக வாழ்க்கை நடத்தி வந்தார். அவரது மனைவி சத்துணவு அமைப்பாளராக வேலை செய்து வந்தார். அவருடைய சொற்ப வருமானத்தில்தான் குடும்பத்தை நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில்தான் திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்ட அனிதா மூன்று ஆண்டுகளுக்கு முன் மரணமடைந்தார். மனைவி இறந்த சோகம் தாங்காமல் மிகுந்த மன உளைச்சலில் இருந்த வெங்கடேசன் கடந்த வருடம் திடீரென மரணமடைந்தார். தாயும் தந்தையும் திடீரென இறந்தும் ஆனந்திக்கு பேரிடியாக அமைந்ததோடு குடும்பத்தின் மொத்த பாரமும் அவர் மீது விழுந்தது. அனிதாவின் பாட்டி அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர்களை கவனித்து கொண்டார். கடுமையான வறுமையில் வாடிய போதும் ஆனந்தியும் அவரது தங்கையும் கூலி வேலை செய்து அவரது தம்பியை படிக்க வைத்து வருகிறார்கள். அவர் தற்போது பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த பாட்டி வயது மூப்பின் காரணமாக கடந்த மாதம் இறந்து போனார். இதனால் தாங்கள் அனாதையாக்கப்பட்டதாக எண்ணி என்ன செய்வதென்று நின்று திகைத்து நின்றார்கள். இந்த நிலையில்தான் ஆனந்தியின் ஊரை சேர்ந்த ஒருவர், உங்களின் குறைகளை மனுவாக எழுதி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுங்கள், அவர் நிச்சயம் நல்லது செய்வார் என கூறினார். இதனையடுத்து தனது பிரச்சனைகளை மனுவாக எழுதி கடந்த மாதம் பதிமூணாம் தேதி மக்கள் குறை தீர்வு நாள் கூட்டத்திற்கு சென்ற ஆனந்தி அழுதுபடியே மனுவுடன் நின்றுள்ளார். இதை பார்த்த மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி அருகில் அழைத்து அவரது நிலையை கனிவுடன் கேட்டறிந்தார். தனது குடும்ப வறுமை ஆதரவற்ற நிலையை ஆனந்தி கூற, கட்டாயம் நான் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று நம்பிக்கையுடன் ஆட்சியர் அனுப்பி வைத்தார். ஆனந்தி குடும்பத்தின் வறுமையை போக்குவதற்காக கண்டிப்பாக ஏதுவாது செய்ய வேண்டும் என எண்ணிய ஆட்சியர் கந்தசாமி ஆனந்தின் தாய் பார்த்த சத்துணவு அமைப்பாளர் வேலையை அவருக்கு வழங்க இயலுமா என அதிகாரியிடம் ஆலோசனை நடத்தினார். ஆனால் இருபத்தோரு வயது ஆனால்தான் வேலை வழங்க இயலும் என அரசாணை இருப்பதாக தெரிவித்தார்கள். இருப்பினும் சோர்ந்து போகாத ஆட்சியர் தலைமைச் செயலாளருக்கு ஆனந்தின் குடும்ப நிலைமை குறித்து விரிவாக கடிதம் எழுதி அரசிடமிருந்து விதிவிலக்கு பெற்றார். இதனால் கருணை அடிப்படையில் ஆனந்திக்கு சத்துணவு அமைப்பாளர் வேலையை வழங்க அரசிடமிருந்து அனுமதி பெற்றதோடு அதன் ஆணையை உடனே தயார் செய்து தானே நேரடியாக கொண்டு ஆனந்திடம் கொடுக்க முடிவு செய்தார் ஆட்சியர் கந்தசாமி. மேலும் ஆனந்தின் வீட்டிற்கு நேரில் சென்ற ஆட்சியர் அவரிடம் நேரடியாக அரசாணையை வழங்கினார். இதை சற்று எதிர்பாராத ஆனந்தியும் அவரது தம்பி தங்கையும் கதறி அழுதார்கள்.
அவர்களை தேற்றிய ஆட்சியர் அவர்களுக்கு வேறு ஏதேனும் உதவிகள் வேண்டுமா என கேட்க அவர் தமிழ் இளங்கலை படிக்க வேண்டும் என சொல்ல தொலைதூர கல்வி மூலம் பயில மூன்று ஆண்டுக்கான செலவு தொகையை ஏற்றுக்கொண்டார் ஆட்சியர் கந்தசாமி. மேலும் ஆனந்தின் தங்கை பிஎஸ்சி பயோ வேதியியல் மூன்று ஆண்டுக்கான தனியார் கல்லூரியில் பயில ஏற்பாடு செய்து அதற்கான கட்டணம் இல்லாமல் படிக்க வைக்க பரிந்துரைத்தார் ஆட்சியர் கந்தசாமி. மேலும் நான் உங்களோடு தான் உணவு உண்ணப் போகிறேன் என்று அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். ஆனால் ஆட்சியர் உணவு உண்பதற்கு உணவு ஒன்றும் இல்லையே என்று எண்ணிய ஆனந்தியிடம் கவலைப்பட வேண்டாம், நான் உணவை ஏற்பாடு செய்து விட்டேன் என்று தனது செலவிலேயே உணவை வரவைத்து அவர்களுடன் தரையில் அமர்ந்து உணவு அருந்தினார். மேலும் அவர்களின் வீடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதை கண்ட ஆட்சியர் தமிழ்நாடு அரசு பசுமை வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஆனந்தி வீட்டை கட்டி தரும் கட்டுமான பணிக்கான ஆணையை வழங்கி தொடங்கி வைத்தார் ஆட்சியர் கந்தசாமி. இதுவும் சாதாரண மனு என்று எண்ணிவிடாமல் தாயும் தந்தையும் இழந்த அனாதையாக நிற்கும் இரண்டு பெண் குழந்தைகளுக்கு அந்த சிறுவனுக்கும் பெற்றோரின் ஸ்தானத்தில் இருந்து உதவி செய்த ஆட்சியர் கந்தசாமியின் செயல் அங்கிருந்த அனைவரையும் கண்கலங்க செய்தது. ஐஏஎஸ் என்பது மக்களுக்கான சேவை என்பதை பல மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவ்வப்போது நிரூபித்து வருகிறார்கள். அவர்களுடன் கந்தசாமியும் நிச்சயம் ஒரு மகுடமாய் ஜொலிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.